ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்வி, பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை செய்யணுமா? பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய பூஜையினால் நமக்கு என்ன மகிமை இருக்குது, என்ன சிறப்புகளெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் கட்டாயம் பூஜை செய்யணுமாமா சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த பதிவு ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுக்கு முன்னாடியே ஒரு பிரம்ம முகூர்த்த வீடியோ போட்டிருக்கேன். அதுலேயும் சில விஷயங்கள் இருக்கும். நீங்கள் அது நான் பின் பண்ணுறேன் ஃபஸ்ட் கமெண்ட்டில், அது பாருங்கள். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு வந்து இந்த பிரம்ம முகூர்த்தமெல்லாம் இப்போ வந்தது கிடையாது. பல காலங்களுக்கு முன்னாடி, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே வந்துருச்சு. அதாவது நம்ம வாட்செல்லாம் இருக்குல்ல, வாட்செல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே பிரம்ம முகூர்த்தமெல்லாம் வந்துருச்சு. அதாவது அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள்னு 4 இனம்தான் நமக்கு இருந்தது. இவங்க 4 பேர்த்துக்குள்ளே தான் வாழ்க்கை ஓடிட்டு இருந்துச்சு. அப்போது அந்த மாதிரி அப்படி ஒரு காலகட்டத்தில் இப்போது நமக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த 6 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ஜோதிட டைமு. அதாவது காலையில் 6 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் 6 மணி வரைக்கும் ஒரு நாள் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டு, இன்றைக்கி காலையில் 6 மணிக்கு திங்கக்கிழமை ஆரம்பிச்சது அப்படின்னா அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு தான் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கும். அந்த மாதிரி 24 மணி நேரம் அப்படின்னு இருந்துச்சு இல்லைங்களா. அது இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது. அந்த மாதிரி இருந்தப்போ நமக்கு வந்து இந்த வாட்சு அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இப்படி மேலே சூரியனை பார்த்து சூரியன் எந்த இடத்துல இருக்கோ அதை வச்சு இதுதான் டைமு அப்படின்னு சொல்லி நம்ம வேளாண்மை மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம குடியானவர்கள் எல்லாம் அந்த மாதிரி டைம் பார்ப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து குடியானவர்கள் எல்லாம் சூத்திரர்கள் அந்த மாதிரி வருவாங்க. இப்போ ராஜாக்களுக்கெல்லாம் அதை பார்த்து சொல்கிறக்கு ஆள் வச்சுருப்பாங்க. அது அவங்களும் சூரியனை பார்த்து தான் சொல்லுவாங்க. ஆனால் ராஜா நேரம் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டால் அவங்க சூரியனை பார்த்து போய் ஒரு ஆள் சொல்கிறக்கு இருக்கும். அதே மாதிரி வைசியர்களும் ஆள் வச்சுருப்பாங்க. பிராமணர்களுக்கு என்ன அப்படின்னா அவங்க வந்து ஆள் வச்சுக்கிற அளவுக்கு வசதியாகவும் இருக்க மாட்டாங்க. அதுக்காக இந்த சூத்திரர்கள் பார்க்குற மாதிரி இப்படியெல்லாம் அப்படியெல்லாம் பார்க்கவும் மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த நாளிகை கணக்குகள்லாம் வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளிகை அப்படின்றது இப்போ 24 நிமிஷம் ஒரு நாளிகை. அப்போது 2 நாளிகை சேர்ந்தது 48 நிமிஷம். அந்த 2 நாளிகை அப்படின்றத அவங்க ஒரு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ரெண்டு ரெண்டு நாளிகையை அவங்க ஒவ்வொரு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டு வச்சுக்கிட்டு, இப்போது என்ன நேரம் அப்படின்னா என்ன முகூர்த்தம் அப்படின்னு கேட்டுக்குவாங்க. நேரம்னு இப்போ நம்ம கேட்குறோம், ஏன்னா நேரம் இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்கெல்லாம் இப்போ என்ன முகூர்த்தம் அப்படின்னு கேட்பாங்க.
அப்போது ஒவ்வொரு முகூர்த்தம் எல்லா முகூர்த்தங்களும் இருக்குது. காலையில் 6 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் 6 மணி வரைக்கும் நிறையா முகூர்த்தங்கள் இருக்குது. ஓகேங்களா? அப்படி ஒரு முகூர்த்தம் தான் 6 மணிக்கு முன்னாடி ஒரு முகூர்த்தம், அதுக்கு முன்னாடி ஒரு முகூர்த்தம். அந்த முகூர்த்தத்துக்கு பேர் பிரம்ம முகூர்த்தம். இப்போது இவங்க வந்து அவங்க மத்தியான நேரம் என்ன முகூர்த்தம், அந்த மாதிரி தான் அபிஜித் முகூர்த்தம் எல்லாம். மத்தியான நேரம் என்ன முகூர்த்தம், இது என்ன முகூர்த்தம் அப்படின்னா இந்த முகூர்த்தம் வந்தது சாப்பிட போயிடலாம், இந்த முகூர்த்தம் வந்தால் தூங்க போயிடலாம், அந்த மாதிரி ஒரு கணக்குகள் வச்சிட்டு இருந்ததில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது அவங்க எந்திரிக்கிற நேரம். காலையில் அவங்க எந்திரிக்கிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில். எதுக்காக பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த பிராமணர்கள் எந்திரிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு காலையில் போய் 6 மணிக்கு கோயில் திறக்கணும். அங்கே அப்போ வந்து கணக்கு சூரிய உதயம்தான். காலையில் 6 மணிக்கு சூரியன் உதிக்கும். அதாவது தட்சிணாயன காலம் உத்தராயண காலம்னு இருந்துச்சு இல்லைங்களா? அதில் வந்து அந்த 2 காலத்துலேயும் 1 மணி நேரம் சூரிய உதயம் மாறிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 5:45 மணியில இருந்து 6:45 மணி வரைக்கும் சூரிய உதயம் மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அவங்களுக்கு அந்த கணக்கு டெய்லி ஒரு ஒரு நேரம் வர்றதுனால அந்த கணக்கு இல்லை. அவங்களுக்கோட கணக்கு 6 மணி, காலையில் 6 மணிக்கு சூரியன் உதிச்சிரும் அப்படின்னு மோஸ்ட்லி கணக்கு அதுதான். அதில் அவங்க 6 மணிக்கு போய் கோயில் திறக்கணும் அப்படின்னா அவங்க 4:30 மணிக்கே எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 4:30 மணிலேருந்து 5:15 மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம். அதுக்கப்புறம் இன்னொரு முகூர்த்தம் இருக்குது. அப்போது 4:30 மணிக்கே எந்திரிச்சிருவாங்க. அவங்க குடும்பத்தோடு எந்திரிச்சிருவாங்க. ஏன்னா கணவர் வந்து போய் ஆற்றுல தான் அவங்க முழுகுவாங்க. ஆற்றுல முழுகிட்டு அவங்க அங்கே உட்காந்து பாராயணம் பண்ணுவாங்க. டெய்லியும் அவங்க பாராயணம் பண்ணுவாங்க. கையோட அவங்களுக்கு பசங்க ஆண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு தாத்தா அப்பா பேரனுங்க எல்லாருமே ஆற்றுக்கு போயிடுவாங்க. ஆற்றுல அவங்க முழுகி எந்திரிச்சு வந்து உட்காந்து பல விஷயங்கள் இருக்குது, அவங்களோட லாங்குவேஜே வேறு, அதைப்படி சொல்லி செஞ்சுட்டு அவங்க உட்காந்து மந்திரங்களை பாராயணம் பண்ணுவாங்க. ஏன் வந்து அந்த நேரத்தில் அவங்க காலையில் எந்திரிச்சு பாராயணம் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது அமைதியாக இருக்கும், உலகம் விழிக்காத ஒரு நேரம், பறவை சத்தம் கூட இருக்காது. அந்த நேரத்தில் பாராயணம் பண்ணால் அது அப்படியே மனசில் பதியும். இப்போ கூட நம்ம என்ன சொல்கிறோம், குழந்தைங்கள நேரத்தில் எந்திரிச்சு படி மனசில் பதியும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்பவும் நடந்தது. அவங்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒன்றா உட்காந்து அங்கே மந்திரங்களை அவங்க உச்சாடனம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்ல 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 இந்த குழந்தைங்க அது கூடவே சொல்லும். அதுக்கப்புறம் ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க இல்லைனாலும் இந்த குழந்தைங்க அப்படியே சொல்லும். அதுக்கு பின்னாடி வர்ற குழந்தைங்க உட்காந்து சொல்லும், அதுக்கு பின்னாடி வர்ற குழந்தைங்க உட்காந்து சொல்லி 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 என்னென்ன மந்திரங்கள், ஒன்றும் சாதா மந்திரங்கள்லாம் இல்லை, அவங்களுக்கு அவ்வளோ மந்திரங்கள் இருக்கும். எல்லாத்தையுமே சுக்லாம்பிரதரம் மாதிரி லைனாக சொல்லி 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 அவங்க ப்ராக்டிஸ் ஆகிடுவாங்க. அப்படி ப்ராக்டிஸ் ஆகிட்டு ஒரு 5:45 மணி 5:45 மணிக்கு நேராக கிளம்பி கோயிலுக்கு போவாங்க. மோஸ்ட்லி எல்லாம் அந்தந்த கோயிலுக்கு போகக்கூடிய அர்ச்சகர்கள் அந்தந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே ஆறு இருக்கும், அந்த ஆற்றுக்கு பக்கத்தில் தான் கோயில் இருக்கும், எல்லாம் ஒன்று பக்கமாக இருப்பாங்க. 5:45 மணிக்கு போய் கோயில் நட திறந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த எந்த கோயிலுக்கு போனாலும் இன்னும் இருக்குது அந்த வேஷ்டியெல்லாம் அங்கே காய போட்டுருவாங்க. அந்த கட்டிகிட்டு இருந்ததை புதுசு அங்கே இருக்கும், முன்னத்து நாள் காய போட்டதை எடுத்து மடித்து வச்சுட்டு போயிருப்பாங்க. அதை எடுத்து கட்டிட்டு நேராக போய் கோயிலில் கருவறையை திறந்து கடவுளுக்கு என்னென்ன கைங்கரியங்கள் செய்யணுமோ அதெல்லாமே அவங்க செய்வாங்க. அப்போது 6 மணிக்கு கோயிலுக்கு போகணும், அதுக்கு முன்னாடி இந்த பாராயணம் பண்ணணும், அதுக்கு முன்னாடி குளிக்கணும். அப்படின்னா அவங்களுக்கு அந்த 4:30 மணிக்கு எந்திரிச்சாதான் அவங்களால அந்த கோயிலுக்கு போய் அந்த 6 மணிக்கு போய் கோயில் திறக்க முடியும். ஓகேங்களா? 6 மணிக்கு கோயில் திறக்கணுங்கிறவங்க 4:30 மணிக்கு கட்டாயம் எந்திரிச்சாகணும். இந்த நேரத்தில் பாராயணம் பண்ணணும். அதனால் அவங்க அந்த நேரத்தில் பாராயணம் பண்ணாங்க. ஓகேங்களா? இதுதான் ப்ரொசீஜர். இதுக்காக அவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சது உண்மைதான். அப்போ போய் பாராயணம் பண்ணாங்க, மனப்பாடம் பண்ணிக்கிட்டாங்க. மந்திரங்களையெல்லாம் வச்சு பூஜை புனஸ்காரமெல்லாம் செய்யலை, டெய்லி சொல்லி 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 அவங்க மனசுக்குள்ளே ஏற்றிக்கிட்டாங்க. ஓகேங்களா? இவங்க சொல்கிறப்ப கூட உட்காந்து குழந்தைங்க சொல்லுவாங்க, அதனால் அவங்களுக்கும் அப்படியே வந்துடும். அந்த மாதிரி அடுத்தடுத்த குழந்தைங்க சொல்லிக்குவாங்க, அவங்க வந்துடும். ஓகேங்களா? இதுதான் காலையில் நேரத்தில் எந்திரிச்சு பழக்கமானதுனால அவங்கெல்லாம் எப்போவுமே காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நேரத்தில் எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு கோயிலுக்கு போய் அபிஷேக பூஜை செய்வாங்க. அதுக்கப்புறம் மதியம் வரைக்கும் எல்லாரும் கோயிலுக்கு வந்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் மதியம் 12 மணிக்கு கோயில் நட சாத்திட்டு போய் சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலையில் 4:30 மணிக்கு எந்திரிச்சதுனால மத்தியானம் கட்டாயம் தூங்குவாங்க. தூங்கிட்டு சாயந்தரம் அதே போல் 4 மணிக்கு எந்திரிச்சு திரும்பவும் அந்த குழந்தைங்களுக்கு பாராயணம் ஒரு தடவை எல்லாம் வீட்லேயே சொல்லுவாங்க அது. அதுக்கப்புறம் கோயில் வந்து திறப்பாங்க. சாயந்தரம் 7:30 8 மணி வரைக்கும் இருந்துட்டு திரும்பியும் நைட் போய் சாப்பிட்டு தூங்குவாங்க. இதுதான் அவங்களோட ஒரு ப்ரொசீஜராக இருந்துச்சு. அவங்களுக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாட்கள் மாறி நம்ம இதுக்கு பக்கமாக வரும்போது அவங்க நிறைய பூஜைகள், அந்த யாகங்கள், பூஜைகள் அதெல்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. இப்போ கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், இன்னும் வேறு ஹோமம், அந்த ஹோமம் இந்த ஹோமம் அப்படியெல்லாம் இருக்குல்ல. அதெல்லாம் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில் 4:30 மணிக்கு எந்திரிச்சு அவங்களுக்கு ஒரு டைம் கிடைக்குதா, ஒரு 1.5 மணி நேரம் வந்து கதவை திறக்கிற அந்த 1.5 மணி நேரத்தில் ஒரு வைஷ்யர் வீட்டில் வந்து ஒரு பூஜை செஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னால் காலையில் போவாங்க.
காலையில் நான் 4:30 மணிக்கு வந்துடுவேன், அப்போ செஞ்சிடலாம். ஏன்னா கோயிலில் இருக்கணும், மதியம் தூங்கியே ஆகணும், திரும்ப சாயந்தரம் கோயிலுக்கு போகணும், அவங்களுக்கு நடுவில் டைம் இல்லை. ஸோ காலையில் போனால் தான் அங்கே பூஜை செஞ்சு முடிச்சுட்டு கோயிலுக்கு வர முடியும். அவங்க ஒரு வேலையை தான் செஞ்சாங்க, ஓகேங்களா? அப்போ பூஜைக்கு போக அவங்க 4:30 மணியை தான் தேர்ந்தெடுத்தாங்க. நான் ஆற்றுல ஒரு முழுக்கு போட்டுட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுவேன், நீங்கள் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் இந்த ஹோமங்கள் யாகங்கள் அதெல்லாம் வந்து எல்லாரும் ராஜா கூப்பிட்டாலும் சரி, வேறு யார் கூப்பிட்டாலும் சரி, அவங்க போய் அதை செய்வாங்க. அப்படி செய்யும்போது பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சால் நல்லது. ஏன்னா அவங்களுக்கு வேறு டைம் இல்லை, புரிஞ்சுதுங்களா? கோயிலில் போய் நட திறக்கணும் 6 மணிக்கு. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சால் பூஜை செஞ்சால் பலன் கிடைக்கும்னு சொன்னது கடவுள் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய சொல்லலை, அந்த வீட்டுக்காரங்களும் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய சொல்லலை. அந்த ஐயர் வரணும் அப்படின்னா அவங்க பிரம்ம முகூர்த்த நேரம் தான் அவங்களால போக முடியும். அதனால் அப்படி போனாங்க, ஓகேங்களா? பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை செஞ்சால் நல்லதா அப்படின்னு கேட்டால் அந்த அர்ச்சகருக்கு ரொம்ப நல்லது. லீவு இந்த டைம் எடுக்க வேண்டாம், பெர்மிஷன் போட வேண்டாம். காலையில் 4:30 மணிக்கு போனோமா, அங்கே இங்கே எப்படி பாராயணம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி அங்கே உட்காந்து அவர் பாராயணம் பண்ணிடுவார். அதையும் பண்ணிட்டு அதுக்கு தட்சணையும் வாங்கிட்டு நேராக கோயிலுக்கு 6 மணிக்கு வந்துடுவார். அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அதனால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை செய்யணும் அப்படின்னு வந்துச்சு. சரி, இப்போது பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணால் கடவுளுக்கு ரொம்ப உகந்தது, அந்த நேரத்தில் தான் கடவுள் அருளை கொடுப்பார் அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு இதில் வந்து அறநிலைத்துறையில் கீழே நிறைய கோயில்கள் வரும். நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், எந்தெந்த கோயிலெல்லாம் காலையில் 4:30 மணிக்கு திறக்கிறாங்கன்னு பாருங்கள். தமிழ்நாட்டில் நான் பார்த்த வரைக்கும் மீனாட்சி அம்மன் கோயில் 5 மணிக்கு, திருச்செந்தூர் 5 மணிக்கு, பழனி கூட 6 மணி தான் போட்டிருந்தாங்க. எங்கள் மருதமலை 6 மணி தான், பேரூர் 6 மணி தான், கோயம்புத்தூர் கோயில்கள் அந்த மாதிரி சில கோயில்கள் தான் 5 மணிக்கு ஓப்பன் பண்ணுறது கூட நான் பார்த்தேன். திருப்பதி வேணால் 3 மணிக்கே ஓப்பன் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்கங்க சுப்பிரபாத பூஜை 3 மணிக்கே வச்சு சுப்பிரபாத பூஜைக்கு நம்ம டிக்கெட் வாங்கி போகிறோம். அதனால அவங்களுக்கு நல்ல இது வருது. கமர்ஷியல் கோயில், கடவுளை நிறைய வேலை செய்ய வைக்கிறாங்க. ஸோ அவருக்கு 3 மணி நேரம் தான் தூக்கத்தை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அது வேற, அது விட்டுருங்க. நார்மலாக காலையில் 6 மணிக்கு தான் எல்லா கோயில்களுமே திறக்கும். 6 மணிக்கு முன்னாடி எந்த கோயிலும் திறக்க மாட்டாங்க. அப்போது 6 மணிக்கு தான் கோயிலே திறக்கிறாங்க அப்படின்னா கடவுள் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் வரம் தருவாருன்னா 4:30 மணிக்கெல்லாம் கோயில் திறக்கணும். நல்லா யோசிச்சுக்கோங்க. கடவுளை காலையில் கும்பிடணும்னா எல்லா கோயிலும் 4:30 மணிக்கு திறந்து கடவுளை பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணணுமா வேண்டாமா? ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? காலையில் 4:30 மணிக்கே எல்லா கோயில்களும் ஓப்பன் ஆகணுமா இல்லையா? ஆக மாட்டேங்குதே. ஏன்? எல்லா கோயில்களும் மெதுவாக 6 மணிக்கு தானே திறக்கிறீங்க. 6 மணி 6:30 மணி அப்படி தானே ஓப்பன் பண்ணுறீங்க. 4:30 மணிக்கு கும்பிட்றது தான் நல்லது அப்படின்னா அதாவது நம்ம யூடியூப்பில் வர்ற யூடியூபர்ஸ், யூடியூப்பில் வர்ற அர்ச்சகர்ஸ், அவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்களே 4:30 மணி பிரம்ம முகூர்த்தம் ரொம்ப ரொம்ப விசேஷம்னு. இவங்க சொல்கிறத நீங்கள் கோயிலில் இருக்க ஒரு அர்ச்சகர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு செய்கிறது சரியா கரெக்டாங்க சாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் ஆமாமான்றுவார். ஏன்னா அவர் மாற்றி சொல்ல முடியாது. இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் நீங்கள் செய்ய தேவையில்லை அப்படி சொல்ல மாட்டார். ஏன்னா அவரை நாளைக்கு கூப்பிட்டிங்கனாலும் அவர் அந்த டைம் தானே வருவார். அதனால் அவர் அப்படி தான் சொல்லுவார். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பூஜை செஞ்சால் கடவுள் நமக்கு எல்லா விஷயத்தையும் அள்ளி கொடுப்பார். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எந்த நேரத்தில் போய் கடவுளை கும்பிட்டீங்கனாலும் அவர் உங்களுக்கு எல்லாமே அள்ளி அள்ளி கொடுப்பார். ஏன் சொல்கிறேன்னா காலையில் 6 மணிக்கு தான் அவரே தரிசனம் கொடுக்குறார். இந்த எப்படிம்மா திருச்செந்தூரில் 5 மணிக்கே, மீனாட்சி அம்மன் கோயில் 5 மணிக்கேனா கூட்டம் நிறைய வர்ற கோயில்கள், பக்தர்கள் வந்துடுறாங்க. எங்கெங்கேயோ ஃபாரின்ல இருந்தெல்லாம் வந்து மதுரையில் தங்கி அவங்கெல்லாம் நேரத்தில் எழுந்திரிச்சு கோயிலுக்கு வந்துடுவாங்க. அதனால் அவங்கள சீக்கிரமாக அவங்க வந்துட்டு போகட்டும், அதுக்கப்புறம் ரெகுலர் பொதுமக்கள் வரட்டும், கொஞ்சம் கூட்டம் இதாகட்டுங்கிறக்காக அவங்க சீக்கிரமாக திறக்கிறாங்களோ தவிர அறநிலைத்துறையோட நேரம் பார்த்திங்கன்னா 6 மணி தான். அப்போது 6 மணிக்கு தான் கோயில் நட திறக்கிறது அப்படின்னா அப்போ ஏன் பிரம்ம முகூர்த்தத்தில் கடவுள் நமக்கு அத்தனை ஐஸ்வர்யங்களையும் அள்ளி கொடுக்குற நேரத்தில் ஏன் கடவுளை பூட்டி வச்சுருக்கீங்க? திறந்து பூஜை பண்ணணுமா வேண்டாமா? இப்போ இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை கடவுளுக்கு பண்ணுறது இல்லை. அப்போ எப்படி நீங்கள் வீட்டில் மட்டும் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பூஜை பண்ணால் கடவுள் உங்களுக்கு எல்லாம் தருவாரா? கோயிலே அவருக்கு பூஜை நடக்கிறது இல்லை, நீங்கள் மட்டும் ஏன் வீட்லேயே பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பூஜை பண்ணணும் இப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதை நம்புறீங்க, நீங்கள் செய்கிறீங்க. அப்படி எந்திரிச்சு செஞ்சு தலைவலி வந்த நிறைய பெண்கள் எனக்கு பேசுவாங்க. ஜாதகம் பார்க்குறப்ப பேசுகிறப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு எந்திரிச்சு வேலை செஞ்சு வேலைக்கும் போய் நான் ரொம்ப சிரமப்பட்டுட்டேம்மா, இப்போ அதையெல்லாம் நான் விட்டுட்டேன், இப்போ நான் அதெல்லாம் செய்யறதில்ல அப்படிம்பாங்க. ஏன் செய்யணும்? எப்போ போல் எந்திரிங்க, எப்போ போல் குளிங்க, கடவுளை ஒரு நிமிஷம் கும்பிடுங்க. ஆஃபீஸ் போகணும்ப்பா நீ இரு, எப்போ நான் ஃப்ரீயாக இருக்கிற அன்னைக்கு நான் உன்னை நல்லா கும்பிடுறேன்னு சொல்லிட்டு கிளம்புங்க. அவர் உங்களை ஒன்றுமே சொல்ல மாட்டாரே, ஒன்றுமே சொல்ல மாட்டார். ஒன்று நல்லா நான் வச்சுக்கோங்க, யாருக்கு கடவுள் மேலே பயம் இருக்கோ அவங்க தான் இப்படி பூஜை செய்யணும், அப்படி பூஜை செய்யணும், அந்த விளக்கு வாங்கி வச்சு செய்யணும், அந்த சிலையை வாங்கி வச்சு செய்யணும், இந்த படத்தை வாங்கி வச்சு செய்யணும் அப்படின்னு செய்வீங்க. கடவுள் மேலே எந்த வித பயமும் இல்லை. உங்களுக்கு கடவுள் அப்பா மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்சாருன்னா நீங்கள் பாய்ப்பா நான் வந்துடுறேன் சீக்கிரம்னு சொல்லிட்டு போவீங்க. எதுக்கு முதல்ல கடவுளை பார்த்து பயப்படுறீங்க? பயக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்த விஷயங்களை பற்றியெல்லாம் நம்ம இனி வரப்போகிற பதிவுகளில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.